السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுவின் அருளால் கிருபையால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹுவின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற அமல் செய்கிற உயர்ந்த நல்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குற்றங்களை குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா விதமான நன்மைகளையும் தருவானாக. எல்லா விதமான தீங்குகளை விட்டும் பெரும் துன்பங்கள், திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள் அனைத்து விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வார்த்தைகளை தினந்தோறும் கேட்டு அதன்படி அமல் செய்வோம். அதனுடைய பரக்காத்துகளை இரு உலகத்திலும் அடைந்து கொள்ள அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அரபுல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷஹருல் முவாசாத்தி, ரமலானுடைய மாதம் ஒருவருக்கொருவர் அன்பு பரிமாறிக்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஷஹருன் யுஸ்தாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமினி, இன்னும் அந்த மாதம் மூமியருடைய வாழ்வாதாரம் அதிலே அதிகரிக்கப்படக்கூடிய மாதமாகும். இப்போ ரமலானுடைய சிறப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக பல வார்த்தைகளிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு சிறப்புகள் வேறு எந்த மாதத்திற்கும் சொல்லப்படவில்லை. அதனாலே தான் ரமலான் பாக்கியமானது என்று சொல்லுகின்றோம், பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இப்போ ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்திக் கொள்வது, உதவி செய்து கொண்டு தேவையான சேவைகளை பிறருக்கு செய்து கொண்டு வாழ்வாதாரத்தில் ஒத்தாசையாக இருந்து கொண்டு ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்துவது பொதுவாக எல்லா காலத்திலையும் தான் அப்படி இருக்கணும். ரமலான் ஒரு மகத்துவ மாதம்ங்கிறதுனால அந்த மாதத்துக்கு பிரத்யேகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து அந்த மாதத்தில் மூமினுடைய உணவு வாழ்வாதாரம் அதிகரிக்கப்படுகிறது. பாருங்கள், என்றைக்கும் இல்லாத எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு பரக்கத் ரமலான் நம்ம பார்க்கலாம்.
ஏழை பணக்காரர் என்று வித்தியாசம் இல்லாமல் எல்லோருடைய வீட்லேயும் பரக்கத்தாக இருக்கும். மற்ற காலத்திலெல்லாம் நம்ம மூணு நேரம் சாப்பிட்றோம், ரமலானில் ரெண்டு நேரம் சாப்பிட்றோன்ட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். நான் உண்மையிலேயே ரமலானில் தான் நிறையவே சாப்பிட்றோம். இங்கே அல்லாஹ் அதில் அவ்வளோ பரக்கத் செஞ்சுருக்கான். மூன்று நேரம் அளவாக சாப்பிடுவோம், சரியாக இருக்கும். ஆனால் ரமலானில் நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால சகர் நேரத்தில் பாருங்கள், அதுவும் நம்ம வீட்டில் சாப்பிட்றது வேறு. சகர் நேரத்தில் இப்போவெல்லாம் பரக்கத்தாக தர்மம் செய்கிறாங்க. பல பள்ளிவாசல்களில் சகர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக டைம் டேபிள் போட்டு ஹோட்டல் மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு உணவு. எப்படி உணவு பாருங்கள், எவ்வளோ பரக்கத்தான உணவு. எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அதுவும் பாருங்கள், சகர நேரம் தனி பரக்கத்து. அப்போ அந்த நேரத்தில் எழுந்து எழுந்திருக்கிறதே பெரிய விஷயம். காலையில் எழுந்திருக்கிறதே சும்மா இல்லை. மற்ற நேரத்தில் எழுந்திருப்போமா? சுபு கெஞ்சி வர்றதே கஷ்டமாக இருக்குது. அப்போ அப்போ சகரில் எழுந்து அந்த நேரத்தில் வெறும் வயிற்றுல எவ்வளவு சாப்பிட்றோம் பாருங்க, அதுதான் பரக்கத்துங்கிறது. மற்ற காலத்துலலாம் அப்படி நம்மளால முடியாது, எவ்வளவோ சாப்பிடுகிறோம். ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் ரமலானில் தான் பட்டினி கிடக்க முடியும். உண்மையிலே இல்லை. புதிது புதிதாக உணவு அல்லாஹ் நமக்கு அவ்வளோ ஒரு ரமலானில் பறக்க செய்திருக்கிறார். அதே மாதிரி தான் இஃப்தார்லையும் பாருங்க, இஃப்தார் நேரத்திலேயே ஏழை பணக்காரர் எந்த வீடும் கிடையாது. பறக்கத்தாக பள்ளியில் கஞ்சியில் ஆரம்பிக்கிறது. வீடுகளில் போனால் பகலில் பட்டினி கிடந்ததுனால சகர் வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். குறைஞ்சது தூங்கக்கூடிய நேரத்துக்கு முன்னால் வரைக்கும் ஓடிக்கிட்டே ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். அப்போ தான் விசேஷமாக சாப்பிடுவோம். இந்த உணவுங்கிறது ரொம்ப முக்கியமாக கருதி சாப்பிட்றது அந்த நேரத்திலே தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெரிய பரக்கத்தை அதில் வச்சுருக்கான். எல்லா வகையிலும் எல்லா பொருளையும் அல்லாஹ் பரக்கத்தாக தருகின்றான். ஏழை பணக்காரன் கிடையாது. ஏழைகள்கிட்ட இல்லாட்டியும் கூட அந்த ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனோபாவத்தை கொடுத்து வாழ்வாதாரத்தை நிறைய பேர் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்கிறாங்க, பொருளாதார உதவி செய்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு செழிப்பை, பொருளாதாரத்தில் பரக்கத்தை அல்லாஹ் அந்த மாதத்திலே தருகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து மன் ஃபத்தர சா ஃபீஹி சாயிமன் யார் அந்த மாதத்தில் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வைப்பாரோ, நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வாரோ, கானலஹு மக்ஃபிரத்துல் லிதுனூபிஹி, அது அவருடைய பாவத்திற்கு மன்னிப்பாக ஆகும். வைத்துக்கு ரகபத்திஹி மினன்னார், நரகத்திலிருந்து அவருடைய அடிமைத்தனத்தை விடுவிக்கக்கூடிய விடுவிப்பதாகவும் ஆகும். இப்போ பாருங்கள், நோம்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யுது எவ்வளோ பெரிய கூலி பாருங்கள். வக்கானலஹு மிஸ்ரு அஜ்ரி அஜ்ரிஹி மின் கைரி ஐ என் குச மின் அஜ்ரிஹி ஷையுன். நோன்பாளி நோம்பாளியுடைய கூலியிலிருந்து குறைவில்லாமல் அவருடைய கூலியை போல நோன்பு திறக்கவருக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். எவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்கும். நோன்பு திறக்க ஏற்பாடு செஞ்சால் முதல்ல அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடறான். யார் நோம்பாளி நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிறாரோ அவர் பாவத்தை மன்னிக்கிறான். அடுத்து நரக விடுதலையும் அவருக்கு தர்றான். அது ஒரு சுப செய்தி. நோம்பாளிக்கு அவங்க எவ்வளோ கஷ்டத்தை இருக்கிறாங்களோ இல்லையோ, அது பள்ளிவாசல்லையோ தனியாகவோ யாரோ நோம்பு திறக்க ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடறான், நரகத்திலிருந்து விடுவிக்கிறான். இப்போ நரகவாசியா நரகவாசியோ இல்லையோ அதெல்லாம் கணக்கு இல்லை. அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அல்லாஹ் அவர் செய்த அந்த தர்மத்தின் பொருட்டால் நரகத்திலிருந்து விடுவிக்கிறான். அதே போல் கூலி கொடுக்குறான் பாருங்க, எப்படிப்பட்ட கூலி! நோம்பாளிக்கு என்ன கூலியோ அதே தான் நோம்பு திறக்க வாங்கி கொடுக்கிறவருக்கும் கூலி, ரெண்டு பேருக்கும் கூலி. நோன்பு வச்சவருக்கு என்ன கூலி அது குறைவில்லாமல் மின் கைரி ஐ என் ஐ என் தகிச மின் அஜ்ரிஹி செய்யும். நோம்பாளி கொடுக்கிற கூலி அதே மாதிரி இவருக்கும். இவர் நோம்புக்கு திறக்க வாங்கி கொடுக்கிறவருக்கு கொடுக்கறதுனால அல்ல நன்மை கொடுக்கிற, நோம்பாளிக்கும் குறைச்சிட மாட்டான். இவர் நோம்பு திறக்க ஏற்பாடு செய்யணும், இவருக்கும் அதை கூலி, அவருக்கும் அதை கூலி. அதை விட ஒரு சிறப்பு, நோம்பு திறக்க ஏற்பாடு வாங்கி கொடுக்குறாருல்ல, அவர் நோம்பாளியாக இருந்தா அவருக்கு ரெண்டு கூலி. நோம்பு வச்சது கூலி, நோம்பு வச்ச நபருக்கு தர்மம் செய்த நோம்பு திறக்க ஏற்பாடு செய்ததுக்கும் கூலி. பாருங்க, அப்ப நோம்பு வச்சதுனால ஒரு ஐநூறு நன்மைனா, நோம்பாளிக்கு நோம்பு திறக்க ஏற்பாடு செஞ்சதுனால ஒரு ஐநூறு, அப்போ ஆயிரம் நன்மை. உதாரணத்துக்கு சொல்றேன். அப்படி என்றால் எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு பள்ளிவாசல்களில் நிறைய தர்மமும் செய்கிறாங்க. நோம்பு திறக்கிறதுக்காக வேண்டி முப்பது நாளைக்கும் நிறைய பேர் தர்மம் செய்கிறாங்க. இதில் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கும் ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க நியமிச்சிருவாங்க. வருஷம் வருஷம் அவங்களே நோம்பு கஞ்சி காய்ச்சுவாங்க. ஒரு நாளைக்கு இவங்க இந்த குடும்பம், ரெண்டாவது நாள் இந்த குடும்பம், முப்பது நாளைக்கு முப்பது குடும்பம் நியமித்து அவங்ககிட்ட வசூல் பண்ணி செய்கிறாங்க. இன்னும் சில ஊர்களில் மொத்தமாக காசை வாங்கி முப்பது நாளைக்கு மொத்தமாக கொடுத்துட்றாங்க. இன்னென்னைக்கு இன்னாருன்ற கஞ்சிட்டு இல்லாமல் மொத்தமாக முப்பது நாளைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வாங்கி கலந்து இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்கிறது. இதில் சிறந்தது எதுன்னு சொன்னால் இரண்டாவது முறை தான் சிறந்தது. கிராமங்களில் இன்னைக்கு இவர் அப்படின்னு குறிப்பிட்டுருவாங்க. இன்னைக்கு நோம்பு கஞ்சி காய்ச்சல் முப்பது பேர் எழுதி போட்டுருவாங்க. எங்கள் ஊர்லேயும் அப்படி பழக்கம் இருக்குது. காலகாலமாக அதே குடும்பம் தான். அங்கே சின்ன பிள்ளையிலேருந்து எந்த குடும்பம் மொதல் கஞ்சி அதான் மொதல் கஞ்சி, முப்பதா கஞ்சி யார் கஞ்சியோ அதை கஞ்சி தான். எங்கள் ஊரில் குப்பாண்டின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் காலகாலமாக கொடுத்துட்ருக்கிறார். அவர் ஒரு காஃபிரு. தொடர்ந்து இந்த நோன்பு திறக்கிறதுக்கு அவர் ஏற்பாடு கஞ்சி வாங்கி கொடுக்குறார், இஃப்தார் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறார். ஒரு நாள் அவர். இப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது சிறப்பு எதுன்னா மொத்தமாக வாங்கி முப்பது நாளை ஒன்றா கொடுக்குறாங்கல்ல, இன்னா இன்னைக்கு இவருன்னு ஒதுக்காமல், இதுதான் சிறப்பு. ஏன்னா எல்லாருடைய பொருளாதாரத்தை ஒன்றா கலந்து கொடுக்கும்போது டெய்லி தினமும் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்த நன்மை அவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும், எல்லாத்துக்குமே கிடைக்கும் டெய்லி நன்மை. மொத்தமாக கொடுக்குறாங்கள வசூல் செஞ்சு. நம்ம பள்ளியில் அந்த பழக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மாஷா அல்லாஹ், இதுதான் சிறந்த முறை. ஏன்னா இன்னைக்கு இவர்னா அவருக்கு மட்டும் நன்மை கிடைக்கும், மூணாவது நாள் இவர்னா அவருக்கு மட்டும் அன்னைக்கு நன்மை கிடைக்கும். முப்பது நாள் எல்லாருடைய பொருளாதாரமும் ஒன்று சேர்ந்து கொடுக்கும்போது அல்லாஹ் எவ்வளவு நன்மையை தர்றானோ அந்த நன்மை எல்லாம் முப்பது பேர்த்துக்கு கிடைக்கும். இப்போ நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிறது அவ்வளோ ஒரு மகத்துவமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, குல்னா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, லைச குல்லனா நஜிது மானு ஃபத்திர் பிஹி, எதன் மூலமாக நாம் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்வோமோ அதில் எங்கள்கிட்ட இஃப்தார் நோம்புக்கு திறக்க கொடுக்குற மாதிரி எங்கள்கிட்ட எதுவுமே இல்லையே, நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. நோம்பு திறக்க ஏற்பாடு செய்யணும்டா எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, குன்னா ஏற்பாடு செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லையே அப்படின்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் மான் ஃபத்ரு பி சாயிம் ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தில்லாஹு ஹாத சவாப மன் ஃபத்தர சாயிமன் அலா மத்கத்தி லபனின் அவு தமரத்தின் அவு ஷர்பத்தின் மிம்மாயின். பாருங்க, சஹாபாக்கள் கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ் நோன்பு திறக்கிற அளவுக்கு ஏற்பாடு செய்ய வசதி இல்லைன்றப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த நன்மை வந்து நீங்கள் நிறைய ஏற்பாடு செய்யணும்னா பெருசாக கிடையாது. அவங்க சஹாபாக்கள் பெருசாக நினச்சிட்டு கேட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பெருசாக கொடுத்தா தான் அல்லாஹ் இந்த நன்மையை தருவாங்கிறது கிடையாது. மாறாக ஒரே ஒரு டம்ளர் பால் இருந்தால் போதும், அதை கொடுத்தாலும் இந்த நன்மை அல்லாஹ் தர்றான். ஒரு பேர்ச்சம்பளம், ஒரு பேர்ச்சம்பளம், ஒரு மிடர் தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி பாருங்க, இது கொடுத்தாலே போதுங்கிறாங்க. நோம்பாளிக்கு சின்ன தர்மம், பெருசாவெல்லாம் இல்லை. சாபா காத்தா என்ன சொன்னாங்க, இல்லை அப்படிலாம் வேணாம், கொஞ்சம் பால், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் கொடுத்தா போதும். அதுக்கே அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கா, நரக விடுதலை தர்றான். நோம்பாளி கொடுக்குற மாதிரி கூடிய இந்த மாதிரி நோம்பதற்கு ஏற்பாடு செய்யறதுக்கும் தர்றான், ரெண்டு பேர்த்துக்கும் நிரப்பமாக தர்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருளை எல்லாம் அடையணுமா இல்லையா? அடுத்த ரசூலுல்லாஹ் ஒன்றுன்னு சொல்கிறான் பாருங்க, ஒமன் அஸ்பா சாயிமன், யார் நோம்பாளி வயிறை நிரப்புறாங்களோ, ஒன் அஸ்பா நோன்பு வைத்தவருக்கு அல்லாஹ் வயிறை நினைக்கிறாங்களோ, ஏன்னா அவர் பசி பட்டினியில் கிடப்பாங்க, கடுமையான பசி. அந்த நேரத்தில் யாராவது அவருக்கு உணவு கொடுத்து அவருடைய பசியை தீர்த்தால், சகாஹுல்லா மின் ஹவுதி ஷர்பத்தன், என்னுடைய ஹவுலில் இருந்து அல்லாஹ் அவருக்கு குடிப்பதற்கு நீர் போட்டுகின்றான். லா எல்லுமா ஹத்தா எதுகுலல் ஜன்னா, அப்படி அந்த நீர் அவர் குடிச்சிட்டாருன்னு சொன்னால் சொர்க்கத்துக்கு போகிற வரைக்கும் அவருக்கு தாரமே எடுக்காதுங்கிறாங்க. இப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இது முன்னாடி சொன்னதெல்லாம் பெரிய, அதுவே பெரிய ஒரு நன்மை. இது எவ்வளோ பெரிய நன்மை பாருங்க. நோம்பாளிக்கு யார் வயிறை நிரப்புறாரோ, வயிறு நிரம்ப உணவு கொடுக்குறாரோ அவருக்கு அல்லாஹ் மறுமை நாள் நீர் போட்டுறான். என்னுடைய ஹவுலிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹவுதுல் கௌசர் தடாகம் இருக்குதுங்க. இன்னா ஆத்தேனா கல் கௌசர், அந்த சூறால அல்லாஹ் அது குறித்து சொல்கின்றான். சொர்க்கத்தில் ஒரு நீர் தடாகம் இருக்குது, அதுக்கு பேர் கௌசரன். அப்போ அங்கே அந்த நீர் தடாகம் ரசூல்லாவுக்கு மட்டுமே உரியது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜ் போனப்போ அதை பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த மறுமை நாளையில் அப்படியே கடுமையான வெப்பம், சூரியன் தலைக்கு உச்சிக்கு மேலே வந்துடும், கடும் வெப்பம் இருக்கும், தாகம் கடுமையாக எடுக்கும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்தில் யார் நல்லடியார்களோ, எல்லாருக்கும் இல்லை, பாவிகளுக்கு இல்லை, நல்லடியார்களுக்கு, தன்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த ஹவுலு கௌசரிலிருந்து நீர் எடுத்து கொடுப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹவுல் கௌசரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலா சொல்கிறாங்க, என்னுடைய ஹவுலிலிருந்து, ரசூலா குறிப்பான அந்த ஹவுலிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளையில் யார் நோம்பாளிக்கு வயிறை நிரப்புறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் நீரை தருவான், குடிக்க செய்வான். அதை குடிச்சிட்டா தாகமே எடுக்காது சொர்க்கத்துக்குள்ளே போகிற வரைக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்ல பாக்கியங்கள் எல்லாம் ரமலானை அடைந்து பெறுவதற்கு பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.